அனை அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மா மா ஜெயஸ்ரீ. ஒன்றாவது படிக்கிறேன். சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளி நடுநிலைப்பள்ளி. பா அட வருமுன் காத்து வராமல் தடுத்தீருங்கள். டெங்கு வைரஸ் காய்ச்சலை வராமல் பார்த்துக்கிறங்க. சுத்தமில்லாத வீடும் சுகாதாரமான ஊரும் அட வருமுன் காத்து வராமல் தடுத்தீருங்கள். டெங்கு வைரஸ் காய்ச்சலை வராமல் பார்த்துக்கிறீங்க. அட சுத்தமில்லாத வீடும் சுகாதாரமான ஊரும் மொட்டை மாடியில் தங்குற தண்ணி, இந்த இதில் தேங்காய் சிரட்டையில் தேங்குற தண்ணி, இது அந்த டயரில் தேங்குற தண்ணி, இந்த ஆட்டுக்கல்லில் தேங்குற தண்ணி டேஞ்சருங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. ஏழு நாளே வளர்ந்துரும். ஏடி தான் வருது, ஏடிசின் கொசு. தம்பி மழை தண்ணி சுற்றி தேங்காம பார்த்துக்கிறீங்க. தம்பி வாய் நீரில் வாழுமறை வாழு, நோய் வெற்றி வாழு.